மகாநதி சீரியலில் இப்போ காவேரி வீட்டில் எல்லோரும் காலி பண்ணலாம் அப்படின்னு வீடு எல்லாத்தையுமே காலி பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் அவ்வளோதானா, என்னை மறந்துட்டாலா காவேரி, என்ன தாத்தா இப்படி நடக்குது, நான் என்ன தாத்தா பண்ணுவேன், அவளோட இருந்த நாட்கள் என்னால் மறக்க முடியல, இந்த வீட்டில் அவள் இல்லாமல் என்னால் இருக்க முடியாது, நான் இந்த வீட்டை விட்டு போகிறேன், அவளை பார்க்கணும், அவகிட்ட பேசணும், ஃபஸ்ட்டு நான் புரிய வைக்கணும் நான் என்ன மனசில் நினைக்கிறேங்கிறத அப்படின்னு இப்படியே தாத்தா கிட்ட கத்திட்டு நேராக வீட்டுக்கு போகிறாரு. ஒரு பக்கம் நம்ம விஜய் போயிட்டு காவேரி வீட்டுக்கு போய் அது அதே மாதிரி அசிங்கப்பட்டு வராரு. எதுக்காக நான் இங்கே வந்தேன், உன்னால தான் இந்த வீடே காலி பண்ணுறோம், உன் தொல்லை தாங்க முடியலன்னு, உன் நீ கொடுத்தனா எப்போ வேணால் வந்துட்டு எப்போ வேணால் போவியா, அதான் உனக்கும் என் பொண்ணுக்கு ஒன்றும் இல்லைன்னு ஆயிடுச்சு இல்லை, முதல்ல இங்கிறது வெளியில் போன்னு சொல்லி ஒரு பக்கம் பயங்கரமாக கத்துறாங்க வீட்டில் இருக்க எல்லாரும். ஸோ இதனால் அழுதுட்டே விஜய் வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போ காவேரி வீட்டில் காலி பண்ணி எல்லாரும் ஒரு பக்கம் போயிட்டாங்க. இப்போ வந்து இன்னொரு பக்கம் ராகினி அவங்களோட வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. வெண்ணிலா கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்காங்க, விஜயும் காவேரியும் பிரிஞ்சாச்சு, இனிமேல் உனக்கு சந்தோஷம்தான், இனிமேல் நீ வந்து விஜயை கல்யாணம் பண்ணிக்கலாம், உனக்கு தான் விஜய் அப்படின்லாம் சொல்லி ஏற்றி விட்டுட்டு இருக்காங்க. இப்போ வெண்ணிலாவுக்கு பழைய ஞாபகங்கள்லாம் வந்துட்டு இருக்கு இல்லையா? ஸோ வெண்ணிலா ஒரு பக்கம் ஹாப்பி, விஜய் வந்து நமக்கு தான் அப்படின்னு, ஏன்னா ஆல்ரெடி என்னோட விஜய் அப்படின்னு சொல்லி நம்ம காவேரியை தள்ளிவிட்டாங்க இல்லையா? ஸோ வந்து ஒரு பக்கம் வெண்ணிலா அதுக்கு ரெடி ஆகிட்டே இருக்காங்க. இப்போ விஜயும் காவேரியும் அடுத்து எப்படியோ சாரதாவே ஒத்துக்கிட்டா கூட இப்போ ஒரு வழியாக ஒத்துக்கிட்டாலுமே வெண்ணிலாவுக்கு பழைய ஞாபகங்கள்லாம் வந்துச்சுன்னா விஜயை விட மாட்டாங்க. அந்த மாதிரி தான் கதைக்களம் வரும். இன்னொரு பக்கம் விஜய் எப்படியோ கஷ்டப்பட்டு காவேரி இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிட்டாரு. தாத்தா கிட்டேயும் வந்து சந்தோஷமாக சொல்கிறாரு, இப்போது காவேரியை பார்க்க போகலாம் அப்படிங்கும்போது காவேரி வெளியில் வராங்க. பரவாயில்ல, எங்கே போனாலும் விஜய் நம்மளை தேடி வராரு, அப்போ அவ்வளோ பாசத்தை வச்சுட்டு ஏன் என்கிட்ட இவ்வளோ பொய் சொல்லி விளையாடணும், இப்போ வினையாக போயிடுச்சுன்னு யோசிக்கிறாங்க. காவேரி அப்படின்னு கூப்பிடுறாங்க, விஜய் அப்படின்னு சொல்லிட்டு அழறாங்க காவேரி. அந்த டைமில் நீ குமரன் ரெண்டு பேரும் வர, இங்கே பாரு அத்தைக்கு தெரிஞ்சால் பெரிய ப்ராப்ளம் ஆகிடும், ஒழுங்கா போ, அத்தை அவ்வளோதான் உன்னை கொன்றுவாங்க, ஒழுங்கா போ அப்படின்னா ரெண்டு நிமிஷம் நான் பேசணும், நான் விஜய் கிட்ட மனசு விட்டு பேசணும் அப்படின்னும் போது உடனே அவன் நினச்சி பார்த்தானே, எதுக்கு நீ அவன் நினச்சி இவ்வளோ ஃபீல் பண்ணுற, உன்னை வீட்டை விட்டு வெளியில் போன்னு சொல்லிட்டான்ல, அவன் நினச்சா இவ்வளோ கவலைப்படுற அப்படின்னு கொஞ்சம் கூட அறிவே இல்லாமல் குமரன் வந்து பேச, அதே மாதிரி விஜயை வந்து அடிக்க போகிறாரு எப்போ மாதிரி. இந்த மாதிரி உனக்கு எங்கே போனாலும் துரத்திட்டே வருவியாடா, உனக்கு அசிங்கமாக இல்லை வெக்கமாக இல்லை, உன் பணக்காரத்து முறை வேற எங்கேயாவது காமி, திரும்பவும் எதுக்காக இங்கே வந்திருக்க அப்படி இப்படின்னு கத்துறாரு. இதையும் தாண்டி விஜய் காவேரி எப்படி ஒன்று சேர போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Be positive and thank you.